சென்னை மாவட்டத்தில் பொதுமக்கள் குறை தீர்க்கும் வகையில் ஐந்து வட்டங்களில் அம்மா திட்டம் சிறப்பு முகாம்கள் இன்று நடைபெற்று வருகின்றன. உடனுக்குடன் தங்கள் பகுதிகளிலேயே பல வகைப்பட்ட சான்றிதழ்களை பெற்றுக்கொள்ள ஏற்பாடு செய்த முதலமைச்சருக்கு பயனாளிகள் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்தனர். சென்னை மாவட்டத்தில் ஏழை எளிய மக்கள் பயனடையும் வகையில் அம்மா திட்ட முகாம் அரசால் செயல்படுத்தப்படுகிறது. ஐந்து இடங்களில் இந்த முகாம்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. மாம்பல வட்டத்தைச் சேர்ந்தவர்கள் ராணி அண்ணாநகர் குடியிருப்பில் நடைபெற்ற அம்மா திட்ட முகாமில் பங்கேற்றனர். வருமான சான்றிதழ் உள்ளிட்ட பல்வேறு சான்றிதழ்கள் கோரி விண்ணப்பித்தவர்களுக்கு உடனடியாக வழங்கப்பட்டன.
நாங்கள் வந்து இந்த வருமான சான்றிதழுக்காக இங்கே எங்கள் தொகுதி பகுதியில் முகாம் போட்டிருந்தாங்க. நாங்கள் எந்தவித கஷ்டம் இல்லாமல் நேரடியாகவே எங்களுக்கு எல்லாம் கொடுக்கப்பட்டது. தாசில்தார் ஆஃபீஸ் தேடி போக வேண்டிய சூழ்நிலை இல்லை. எங்கள் பகுதியில் இது நல்லது செய்ததுக்கு அம்மாவுக்கும் நன்றி.
பகுதியிலேயே பக்கத்திலே இந்த முகாம் நடத்தி கொடுத்த ஒரு அரை மணி நேரத்தில் இது கிடைச்சது வந்து எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதுவும் இந்த குடிசை மாற்று பகுதி வாரியம் ராணிய நகரில் எங்களுக்கு வீட்டு பக்கத்திலே போட்டு கொடுத்த ஒரு பத்து இருபது நிமிஷத்தில் எங்களுக்கு கையோடு கொடுத்ததுனால எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முதலமைச்சர் அம்மாவுக்கு மிகவும் நன்றி.
எழும்பூர் வட்டம் நுங்கம்பாக்கத்தில் நடைபெற்ற அம்மா திட்ட முகாமில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். முதியோர் ஓய்வூதிய தொகை, குடும்பத்தில் முதல் பட்டதாரி உள்ளிட்ட வட்டாட்சியர் அலுவலகத்தில் பெறக்கூடிய பல்வேறு வகையான சான்றிதழ்களை பெற்றுக்கொண்டனர்.
நாங்கள் நுங்கம்பாக்கத்தில் இருக்கோம். முதியோர் பென்ஷனுக்கு ரொம்ப நாளாக நாங்கள் அலைஞ்சோம். இப்போ அம்மா திட்டம் இங்கே முகாம் போட்டதுக்கப்புறம் எங்களுக்கு உடனே கிடச்சிடுச்சு. அம்மாவுக்கு ரொம்ப நன்றி.
ஸ்பெஷல் கேம்ப் போட்டிருக்காங்கன்னு சொல்லி வந்தேன், உடனே கிடச்சிடுச்சு. அம்மா திட்டத்துக்கு ரொம்ப நன்றி.
சென்னை பெரம்பூர் வட்டத்தைச் சேர்ந்தவர்கள் அதே பகுதியில் நெட்டால் கார்டன் தெருவில் உள்ள சென்னை மாநகராட்சி இளநிலை பொறியாளர் அலுவலகத்தில் நடைபெற்ற அம்மா திட்ட முகாமில் பங்கேற்று விண்ணப்பித்தவர்களுக்கு புதிய குடும்ப அட்டை, முதியோர் உதவித்தொகை, வருமான சான்றிதழ் உள்ளிட்டவை வழங்கப்பட்டன. ஒரே நாளில் சான்றிதழ்கள் பெற்றுக்கொள்ள வகை செய்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு பயனாளிகள் தங்களின் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்தனர்.
அம்மா திட்டம் இருக்கிறதுனால எல்லா சர்டிபிகேட், ஜாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ், இந்த மாதிரி எல்லா ஸ்கீம் இன்னைக்கு வந்து எல்லாமே தர மாதிரி போட்டிருக்காங்க. எனக்கு வந்து பேர் நீக்கம் ரேஷன் கார்டில் பண்ணோம். இந்த ஸ்கீம் போட்டதுனால ஈஸியாக இருக்கு. இங்கே வந்து எல்லாமே கொடுத்து இப்பயே எல்லாமே அரேஞ்ச் பண்ணி தரதுனால ரொம்ப ஈஸியாக இருக்கு. அம்மாவுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
அம்மா திட்டம் நடக்குது இந்த இடத்துல. இந்த ஒரே நாள்ல வந்து எல்லா எல்லா சர்டிபிகேட்டும் இங்க கிடைக்குது. அம்மா திட்டத்தினால இங்க நாங்க எல்லாருமே வந்து மக்கள் எல்லாருமே அம்மாவுக்கு நன்றி தெரிவிக்கிறோம் நாங்க.